வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். தஞ்சை ஈச்சங்கோட்டையில் உள்ள வேளாண் கல்லூரிக்கு எம்.எஸ். சுவாமிநாதன் பெயர் வைக்கப்படும். சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. எஸ்.பி. வேலுமணி கேள்விக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு விரைவு பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு இன்று தொடக்கம். காவிரி விவகாரத்தில் கர்நாடகாவை கண்டித்து டெல்டா மாவட்டங்களில் இன்று முழு அடைப்பு போராட்டம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 9500 கன அடியாக அதிகரிப்பு. தஞ்சை ஈச்சங்கோட்டையில் உள்ள வேளாண் கல்லூரிக்கு எம்.எஸ். சுவாமிநாதன் பெயர் வைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மறைந்த வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதனுக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். tamilnadu சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் மூன்றாவது நாள் கூட்டம் சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காலநிலை மாற்றம் இன்றைய உலகின் முக்கிய பிரச்சனையாக உள்ளது. காலநிலை மாற்றம் குறித்து 1969ஆம் ஆண்டிலேயே இந்திய அறிவியல் மாநாட்டில் எம்.எஸ். சுவாமிநாதன் பேசியுள்ளார் என புகழாரம் சூட்டினார். வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் குறித்து பேரவையில் அறிவிப்பு வெளியிடுவதில் பெருமையாக உள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கருணாநிதி ஆட்சி காலத்தில் வேளாண் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டு உணவு உற்பத்தியில் புரட்சி செய்யப்பட்டது. வேளாண் ஆராய்ச்சி மையங்கள் உருவாக்கப்பட்டு உணவு உற்பத்தியில் புரட்சி செய்த வெற்றிகரமான மாடலாக கலைஞர் மாடல் உள்ளது.
மறைந்த வேளாண் விஞ்ஞானி திரு எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களின் அளப்பரிய பணிகளை நினைவு கூறும் வகையில் விதி எண் 110 கீழ் அறிவிப்பை வெளியிடுவதில் நான் பெருமைப்படுகிறேன். வேட்டை சமூகமாக இருந்த மனித இனம் வேளாண் தொழிலை தேர்ந்தெடுத்தது என்பது மனித இனத்தின் பரிணாம வளர்ச்சி என்பதுடன் அறிவியலின் வளர்ச்சியின் அடையாளமும் ஆகும். வேளாண் அறிவியலை 20ஆம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு ஏற்றவாறு பயன்படுத்தும் பல்வேறு ஆராய்ச்சிகளை வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டி உலகளவில் புகழ்பெற்றவர் திரு எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள். தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் வேளாண் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டு வேளாண் ஆராய்ச்சி மையங்கள் அதிக அளவில் உருவாக்கப்பட்டு உணவு உற்பத்தியில் புரட்சியும் அதனை அனைவருக்கும் பங்களிப்பதற்கான செயல்முறை திட்டமும் மேற்கொள்ளப்பட்டது.
இன்றளவிலும் இந்தியாவின் வெற்றிகரமான மாடலாக இருப்பது முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்து மாடல்தான்.
தஞ்சை ஈச்சங்கோட்டையில் உள்ள வேளாண் கல்லூரிக்கு எம்.எஸ். சுவாமிநாதன் பெயர் வைக்கப்படும். அதிக மதிப்பெண் பெறும் வேளாண் கல்லூரி மாணவர்களுக்கு எம்.எஸ். சுவாமிநாதன் பெயரில் விருது வழங்கப்படும். வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இனி டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் வேளாண் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் என அழைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சங்கோட்டையில் உள்ள வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இனி டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்று அழைக்கப்படும். அதேபோல் tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளம் வேளாண் அறிவியல் பயிர்ப்பெருக்கம் மற்றும் மரபியல் பாடங்களில் அதிக மதிப்பெண் பெற்று முன்னிலை பெறும் மாணவருக்கு டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் பெயரில் ஆண்டுதோறும் விருது வழங்கப்படும் என்பதை அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தெரிவித்து அமைகிறேன்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். tamilnadu சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் மூன்றாவது நாள் கூட்டம் தொடங்கி சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் பதில் அளித்து வருகின்றனர். இந்நிலையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் காரமடை பகுதி குளங்களில் நீர் நிரப்ப வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. வேலுமணி கோரிக்கை விடுத்தார். எஸ்.பி. வேலுமணியின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், அத்திக்கடவு திட்டம் கொண்டு வந்தது அதிமுக தான், ஆனால் அதற்கான நிதி எதுவும் அளிக்கவில்லை என்று கூறிய அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காளிங்கராயன் அணையில் இருந்து நீர் கிடைத்தவுடன் திட்டம் தொடங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டாம் ஆய்வு செய்யப்பட்டு அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து பில்லூர் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்த பின்னர் கோவை மாநகரின் குடிநீர் தட்டுப்பாடு முற்றிலும் சரி செய்யப்படும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். பில்லூர் மூன்றாவது குடிநீர் திட்டம் 20 நாட்களில் செயல்பாட்டுக்கு வரும். பில்லூர் திட்டம் தொடங்கியதும் 24 மணி நேரமும் தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என KN Nehru பேரவையில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், கடந்த அதிமுக ஆட்சியில் ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு ஆட்களை பணியமர்த்தாத காரணத்தினால் பேருந்துகளின் பல வழித்தடங்கள் நிறுத்தப்பட்டது. தற்போது போக்குவரத்து துறை சார்பாக 685 ஓட்டுநர் நடத்துனர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
நிறுத்தப்பட்ட பல்வேறு வழித்தடங்களில் மீண்டும் பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு விரைவு பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு இன்று தொடங்கியுள்ளது. தீபாவளி பண்டிகை வரும் நவம்பர் 12ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழகம் முழுவதும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு விரைவு பேருந்துகளில் பயணம் செய்வோருக்கான டிக்கெட் முன்பதிவு இன்று தொடங்கியுள்ளது. விரைவு பேருந்துகளை பொறுத்தவரை 30 நாட்களுக்கு முன்பாக முன்பதிவு செய்ய முடியும். அந்த வகையில் நவம்பர் 10ஆம் தேதி பயணம் மேற்கொள்வோர் இன்று முதல் இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 11ஆம் தேதி பயணம் செய்வோருக்கான டிக்கெட் முன்பதிவு நாளை தொடங்க உள்ளது. அரசு போக்குவரத்து கழகத்தின் www.tnstc.in என்ற இணையதளம் அல்லது TNSTC செயலி மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும், பேருந்து நிலையங்களில் உள்ள முன்பதிவு மையங்கள் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காவிரியில் தமிழ்நாட்டிற்கு உரிய தண்ணீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்து டெல்டா மாவட்டங்களில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. காவிரியில் தமிழ்நாட்டிற்கு உரிய தண்ணீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்தும், இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசை கண்டித்தும் காவிரி படுகை பாதுகாப்பு கூட்டு இயக்கம் சார்பில் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திற்கு திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சியினர் மற்றும் பிற அரசியல் கட்சியினர், விவசாய சங்கத்தினர், வணிகர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த கடையடைப்பு போராட்டத்தால் டெல்டா மாவட்டங்களில் 1 லட்சத்திற்கும் அதிகமான கடைகள் மூடப்பட்டுள்ளன. காலை 6 மணிக்கு தொடங்கிய கடையடைப்பு போராட்டம் மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. போராட்டத்தின் ஒரு பகுதியாக மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு மறியலில் ஈடுபடவும் போராட்ட குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். இதேபோல் கும்பகோணம், பட்டுக்கோட்டை, பாபநாசம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு மறியல் போராட்டம் நடைபெறவுள்ளது. கடையடைப்பு போராட்டத்தால் டெல்டா மாவட்டங்களில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 9500 கன அடியாக அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை மற்றும் கர்நாடக அணைகளில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 6000 கன அடியில் இருந்து 9500 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கலில் உள்ள மெயின் அருவி, சினி ஃபால்ஸ், ஐந்தருவி ஆகிய அருவிகளில் தண்ணீர் சீறி பாய்ந்து செல்கிறது. கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு திறந்து விடப்பட்ட தண்ணீரின் அளவை பிலிகுண்டுவிலும் மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
மேலும் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 2528 கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணைகளில் இருந்து தமிழ்நாட்டிற்கு இரண்டாவது நாளாக 5500 கன அடி நீர் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு கடந்த 9ஆம் தேதி திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து புழல் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டார். சிகிச்சை பெற்ற பின் மீண்டும் புழல் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க கோரி நீதிபதி ஜி ஜெயச்சந்திரனிடம் மூத்த வழக்கறிஞர் NR Ilango முறையிட்டார். இதனை நீதிபதி ஏற்ற நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. திருப்பத்தூர் அருகே கஞ்சா போதையில் இளைஞரை சரமாரியாக வெட்டி கொலை செய்த முதியவரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் AK Mottur பகுதியை சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் அதே பகுதியை சேர்ந்த சிலம்பரசன் ஆகிய இருவருக்கும் இடையே நிலத்தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் வெங்கடேசன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிலம்பரசனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனால் பலத்த காயம் அடைந்த சிலம்பரசன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சிலம்பரசனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வெங்கடேசனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கஞ்சா போதையில் இளைஞரை முதியவர் வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூரில் மார்பக புற்றுநோய் குறித்து CMC மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் CMC மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் மருத்துவர் ராஜேஷ் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவ கல்லூரி மற்றும் செவிலியர்கள், கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு மக்களிடம் மார்பக புற்றுநோயை முதல் நிலையிலேயே கண்டறிந்தால் முழுமையாக குணப்படுத்தலாம் என்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலத்தை காவல் ஆய்வாளர் சீனிவாசன் துவக்கி வைத்தார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் சாரா பாய்க்கலாம் என்னும் அரங்கின் திறப்பு விழா மற்றும் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
கோவை சரவணம்பட்டி பகுதியில் குமரகுரு கல்லூரியில் சாரா பாய்கலாம் என்னும் அரங்கத்தின் துவக்க விழா மற்றும் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை முன்னாள் இஸ்ரோ அறிவியல் செயலாளர் YS Rajan, Gaganyaan ஆலோசனை குழுவின் மூத்த உறுப்பினர் ராகேஷ் சர்மா ஆகியோர் திறந்து வைத்தனர். சுமார் 12,000 சதுர அடியில் கட்டப்பட்ட இந்த அரங்கில் மேம்படுத்தப்பட்ட ஆடியோ காட்சி தொழில்நுட்பம், உன்னிப்பாக வடிவமைக்கப்பட்ட ஒளியியல் விளக்கு அம்சங்கள், LED சுவர் கொண்ட இந்த அரங்கம் சிம்போசியம் மூலமாக அதிநவீன உச்சி மாநாடு அல்லது நாடக நிகழ்ச்சி நடத்த சிறந்த இடமாக அமைந்துள்ளது. இந்த நிகழ்வில் குமரகுரு கல்லூரியின் தாளாளர் கிருஷ்ணராஜ் வானவராயர், துணைத் தலைவர் மாணிக்கம், தாளாளர் பாலசுப்பிரமணியம், துணை தாளாளர் சங்கர் வானவராயர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை உடனே வழங்க வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய பாக்கியை உடனடியாக வழங்க வலியுறுத்தி மயிலாடுதுறையில் மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். tamilnadu அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் கணேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இதில் மாற்றுத்திறனாளிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2 மாதங்களாக 100 நாள் வேலை ஊதியம் வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 2 மாதமாக வழங்காத ஊதியத்தை உடனே வழங்க வலியுறுத்தியும் ஒன்றிய அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள இடங்களில் மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அனைத்து துறை அரசு அதிகாரிகளுக்கான விழிப்புணர்வு மற்றும் முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட வன அலுவலர் தயாநிதி, திட்ட இயக்குனர் ஆர்த்தி உள்ளிட்டோரும் திரளான அரசு துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் பேசுகையில், காலநிலை மாற்றம் ஏற்பட்டு வருவதால் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. எனவே இதனை தடுக்கும் விதமாக தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றாற்போல் நாம் மரங்களை நட வேண்டும். குறிப்பாக அரசு அலுவலக வளாகங்களில் காலியாக உள்ள இடங்களில் மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகள் இதனை கடைபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி பேசினார்.
முதல் கட்டமா நாம் எடுத்துக்க வேண்டிய உறுதிமொழி, உங்களுடைய அலுவலகங்கள்ல இந்த பகுதிக்கு தொடர்பில்லாத தாவரங்கள் இருந்ததுன்னா அது உடனடியாக நாளைக்கே போய் வெட்ட வேண்டாம். நீங்க மாற்று ஏற்பாடு பண்ணணும். இந்த நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆபீசர் அவர் தான் வந்து கிளைமேட்டிக் மிஷனுக்கு இந்த மாவட்டத்துக்கு செக்ரட்டரியா இருக்காரு. அவருடைய அலுவலகத்துல நீங்க கேட்டு நம்ம பகுதிக்கு உகந்த தாவரங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க வாங்கி வச்சுட்டு ஒரு அயல்நாட்டு அல்லது இந்த பகுதிக்கு தொடர்பில்லாத தாவரங்கள் உங்க அலுவலகத்தினுடைய வளாகத்துல இருந்ததுன்னா அதை நீங்க அகற்றுறதுக்கு முன்னால ஒரு 5-6 நமக்கு தேவையான 10 தாவரங்கள் நம்மளுடைய பகுதியினுடைய தாவரங்களை நீங்க இங்க அவங்களுடைய அந்த பகுதியில வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வெட்டணும், அதை அகற்றி எடுக்கணும் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். ஆகவே இது முதல், இது அரசாணை வந்திருக்கு. அப்புறம் நம்முடைய தன்னார்வலர் சிலருடைய முயற்சியால எங்கெங்கெல்லாம் சீமக்கருகள் இருக்கு அதெல்லாம் நம்ம வந்து அகற்றிட்டு இருக்கிறோம். திரும்ப திரும்ப அதுவும் வந்துட்டு இருக்கு. ஆகவே அந்த பணிகளையும் நம்ம முழுமையா இறங்கணும்.
கோவையில் சமூக விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் tamilnadu மின்வாரிய விதிகளை சீரமைக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை பந்தய சாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சமூக விழிப்புணர்வு இயக்கம் சார்பாக tamilnadu மின்வாரிய விதிகளை சீரமைக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சமூக விழிப்புணர்வு இயக்க நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் சாக்ரடீஸ் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மண்டல அமைப்பு செயலாளர் சுசி கலையரசன் கோரிக்கை முழங்க உரையை தொடங்கி வைத்தார். அப்பொழுது புதியதாக கட்டப்பட்ட வீடுகளுக்கும் வணிக கட்டிடங்களுக்கும் மின் இணைப்பு வழங்குவதில் நீதிமன்ற தடை இருப்பதால் கடந்த 3 ஆண்டுகளாக tamilnadu முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்களுக்கு மின் இணைப்பு கிடைக்காமல் பொதுமக்கள் பல்வேறு அவதிகளுக்கும் சிரமங்களுக்கும் உள்ளாகி வருகின்றனர். இதனை தமிழக அரசு உடனடியாக தளர்த்த வேண்டி வலியுறுத்தி பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக விழிப்புணர்வு இயக்கம் பொதுச் செயலாளர் முத்துகிருஷ்ணன், ராஜசேகரன், சுந்தர பாரதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தண்ணீர் குடிக்க வந்தபோது கிணற்றில் தவறி விழுந்த புள்ளி மானை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த லட்சுமிபுரம் பகுதியில் உள்ள காப்பு காட்டில் இருந்து விடியற் காலை புள்ளிமான் ஒன்று தண்ணீரை தேடி விவசாய நிலங்களில் சுற்றி திரிந்து வந்தது. அப்போது வெள்ளக்கல் நாத்தம் கொல்லிமேடு பகுதியை சேர்ந்த சந்திரன் என்பவருடைய 65 அடி கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி கிணற்றில் விழுந்த புள்ளிமானை பத்திரமாக மீட்டனர். பின்னர் மீட்கப்பட்ட புள்ளிமானை வாணியம்பாடி வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு அருகே உள்ள காப்பு காட்டில் விடப்பட்டது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 64 ரூபாய் குறைந்து 42,976 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமிற்கு 8 ரூபாய் குறைந்து 5,372 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 1 கிராம் வெள்ளியின் விலை 50 காசுகள் குறைந்து 75 ரூபாய்க்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 75,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
கருணையின்றி காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் மனித உரிமைகளுக்கு என்ன ஆனது என்று துருக்கி அதிபர் கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது காசாவில் இருந்து ஹமாஸ் படையினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். சில நிமிடங்களில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி ஹமாஸ் நடத்திய தாக்குதலால் கொதிப்படைந்த இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் அமைப்பினர் கட்டுப்பாட்டில் உள்ள காசா மீது குண்டுமழை பொழிந்து வருகிறது. 5வது நாளாக போர் நீடித்து வரும் நிலையில் இஸ்ரேல் நடத்தி வரும் ஏவுகணை தாக்குதலால் கட்டிடங்கள் தரைமட்டமாகி வருகின்றன. காசா பகுதியில் குடிநீர், மின்சாரம், எரிபொருள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை முடக்கிய இஸ்ரேல் ராணுவம் தற்போது தரை வழி தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. காசாவில் உள்ள குடியிருப்புகள், பள்ளிகள், அகதிகள் முகாம் உள்ளிட்ட இடங்களில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீனிய குழந்தைகள் 91 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் போருக்கு உதவும் வகையில் அமெரிக்காவின் ஆயுதங்களுடன் முதல் விமானம் இஸ்ரேலில் வந்து இறங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் தலையீடு குறித்து கருத்து தெரிவித்துள்ள துருக்கி அதிபர் எர்டோகன், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு விமானம் தாங்கி போர்க்கப்பலை அனுப்பியிருக்கிறது. காசாவிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் குண்டுமழை வீசுவதற்கே அமெரிக்கா இந்த வேளையில் இறங்கியிருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். தஞ்சை ஈச்சங்கோட்டையில் உள்ள வேளாண் கல்லூரிக்கு எம்.எஸ்.சுவாமிநாதன் பெயர் வைக்கப்படும். சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. எஸ்.பி. வேலுமணி கேள்விக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு விரைவு பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு இன்று தொடக்கம். காவிரி விவகாரத்தில் கர்நாடகாவை கண்டித்து டெல்டா மாவட்டங்களில் இன்று முழு அடைப்பு போராட்டம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 9500 கன அடியாக அதிகரிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.